ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லது ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், it is wonderful. இதெல்லாம் கூட ஒரு பாடம் ஐயா அப்படின்னு நினைப்பீங்க இல்ல? நல்ல அருமையாக கணக்கு வாத்தியார் வந்தாவே நமக்கு பயம் இல்லைங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு பாடம் இது. மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில நல்லது ஒரு பாடம் இல்லைங்களா? Addition, subtraction subtraction, multiplication, division. நல்ல அருமையான வார்த்தைகள் இவைகள். மேக்ஸ் வாத்தியார்னு சொன்னாவே மேக்ஸிமம் நமக்கு குளிர் ஜுரம் தான் வரும். எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆகுறது அதில் தான். எல்லாரும் ஃபெயில் ஆகுறது அந்த சப்ஜெக்ட் தான் இல்லைங்களா? இங்கே பைபிள் கூட நமக்கு எவைகளை கூட்ட வேண்டும், எவைகளை நாம் கழிக்க வேண்டும், எவைகளை நாம் பெருக்க வேண்டும், மல்டிப்ளை, எவைகளை நாம் வகுக்க வேண்டும், Division, மல்டிப்ளை. இவ்வளோ அருமையான வார்த்தைகள் பைபிளில் கூட ஆண்டவர் எவைகளை நீங்க கூட்டி வாழ வேண்டும், எவைகளை நீங்கள் பெருக்கி பெருக்கிக் கொள்ள வேண்டும், எவைகளை நீங்கள் கழிக்க வேண்டும் என்பதை குறித்து அழகாக நமக்கு எடுத்து வருகிறது பார்க்கிறோம். கூட்டுறது ஒன்று ஒன்று ரெண்டு, கழித்தல் ரெண்டுல ஒன்று போனா ஒன்று, பெருக்கல் நாலு நாலு எட்டு. ஸோ உங்களுக்கு தான் தெரியுமே இல்லைங்களா? ப்ளஸ் ஒன்று மைனஸு என்ட்டு ஆ இல்லைங்களா? இவைகளெல்லாம் நீங்கள் மல்டிப்ளே மல்டிப்ளேயாக இருப்பீங்க. நீங்கள் இவைகளில் வளர்ந்து நல்லா பெருகி கணக்கு வாய்த்தாரில் நல்லா நீங்களும் தேர்ந்தவர்களாக இருப்பீங்க, அந்த அளவில் இருப்பீங்க பார்த்துங்க. சரி, பைபிளில் போலாமே, ரொம்ப அற்புதமான ஒரு பாடம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான இரண்டாம் நிருபம். இவைகளில் மூன்று அதிகாரங்கள் உண்டு. இந்த மூன்று அதிகாரங்களும் நமக்கு மூன்று பாடங்களை கற்றுக் கொடுக்கிறதை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். It is wonderful. ரொம்ப அற்புதமான ஒரு பாடம் இது. இந்த பாடம் நமக்கு அற்புதமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல். தினந்தோறும் மனிதர்கள் வாழ்க்கையில சிலவற்றை நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும்.
அவைகளை நல்லதுதான். தாய்மார்கள் அனுதினமும் வீட்டை கூட்டி பெருக்குவாங்க. ஆ சில நேரங்களில் அந்த குப்பையெல்லாம் கழித்து கழிப்பா க கழித்து அதாவது நீக்குதல், அதை வீட்டில இருந்து நீக்கி அசுத்தமெல்லாம் வெளியே போடுவாங்க. காலையில கூட நாமும் கூட என்ன செய்வோம், ஆ சாப்பிட்டதை வயிற்றுக்குள்ள இருந்தா வயிறு கெட்டு போயிடும். அதனால அதையும் கழித்தல். இந்த கூட்டல் ஒன்று ரெண்டு கூட்டல் கணக்குகள் எல்லாம் போய் மனுஷனுடைய வாழ்க்கையில கூட எதை கூட்ட வேண்டும் வயிற்றுக்கு, எதை கழிக்க வேண்டும் வயிற்றிலிருந்து, நாம் எதை பெருக்கிக் கொள்ள வேண்டும் ஞானத்துல, நாம் எவையில வகுத்து வாழ்க்கை வாழ வேண்டும், உலகத்துல பகுத்து வகுத்து வாழ வேண்டும் என்பது குறித்து பைபிள் நமக்கு அழகாக எடுத்து வருகிறது. தினந்தோறும் மனிதர்கள் ஆவணமாகவே நாம் வாழ்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கூட்ட வேண்டியதை கூட்டுகிறோம், கழிக்க வேண்டியதை கழிக்கிறோம். உப்பு கொஞ்சம் கூட்டினா நல்லா இருக்கும், சர்க்கரை கொஞ்சம் கூட்டினா நல்லா இருக்கும், இனிப்பு கூட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா ஆரோக்கியமா இருப்பதற்கு அவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கழித்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லைங்களா? எனவே நடப்பயணம் கொஞ்சம் மல்டிபிள பெருக்கி பெருக்கிக் கொள்வது, நடப்பயணம், நம்முடைய வாக்கிங், ஜாக்கிங், தியானம், இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பெருகிட்டா நம்ம ஆரோக்கியம் கூட பெருகும், ஞானமாக வாழ்வது. ஆகவே கோபத்தை கொஞ்சம் கழித்தல், ரோசத்தை கொஞ்சம் கழித்தல், ஆ ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். நிறைய காரியங்களை நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. Addition, Subtraction, multiplication, division. நல்ல அருமையான ஒரு வார்த்தைகள். ஒன்று பே ரெண்டு பேதுரு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம். எவைகளை நாம் கூட்ட வேண்டும், இவைகளை கூட்டி நீங்க வாழ்ந்தால் வாழ்க்கை நலமா இருக்கும் என்பது குறித்து பைபிள் நமக்கு சொல்லுகிறது. முதலாவதாக கூட்டுகிற காரியங்கள் எவைகளை நாம் கூட்ட வேண்டும். ரெண்டு பேதுரும் ஒன்றாம் அதிகாரம் வசனம் ஐந்து முதல் சில வாக்கியங்களை வாசிக்கிறேன், கவனிங்க. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் சில வாக்கியங்கள். இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதையுள்ளவர்களாய் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்ச அடக்கத்தையும், இச்ச அடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோட தேவ பக்தியும், தேவ பக்தியோட சகோதர சிநேக சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வா வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாகி இருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அறிகிற அறிவில வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஓட்டாது. இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களார தான் சுத்திகரப்பட்ட சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாய் இருப்பான். இவைகளை நீங்கள் கூட்டி வாழுங்கள், வழங்குங்கள், வாழ்ந்திருங்கள். எவைகளை நாம் கூட்டிக் கொள்ளணும்னா, வார்த்தை அஞ்சாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, உங்கள் விசுவாசம் கூட்டணும். உங்கள் விசுவாசத்தை கூட்டணும். ஆண்டவர் சொன்னார், உன் சகோதரன் தவறு செய்தால் ஏழு தரம் மன்னிக்கணும், எழுபத்தி ஏழு தரம் மன்னிக்கணும். ஆண்டவரே ஏழு தரம் தானா, எழுபத்தி ஏழு தரம் தானா? ஆண்டவர் அதுக்கு எண்டிங் வைக்கல, நோ எண்டிங். நீண்ட காலமாக, ஆயுள் காலமாக நீங்கள் மன்னிக்கணும். அப்போதான் அப்போஸ்தலர் சொல்றாங்க, ஆண்டவரே எங்களை விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க, எங்களை விசுவாசத்தை கூட்டுங்க, குறைஞ்சு இருக்கிறது நாங்கள் விசுவாசத்துல குறைவா இருக்கிறோம் என்று சொன்னார்கள். விசுவாசம், உங்க விசுவாசம் எப்படி இருக்குது? நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களா இல்லையா என்று உங்களை நீ நீங்களே சோதித்து பாருங்கள் என்று வேதம் சொல்கிறது பார்க்க. எனவே விசுவாசம் வந்தா தைரியம் வரும், தைரியம் வந்தா ஞானம் வரும், ஞானம் வந்தா இச்சை அடக்கம் வரும். ஏன்னா ஞானம் இருந்தாதான் அறிவில்லாதவங்க இச்சை அடக்க காரியங்களை செய்வாங்க. இச்சை அடக்கம் இல்லாத காரியம், அறிவே இல்லைன்னு வச்சீங்களா, தன்னை இச்சை தான் வாழ்க்கையில எப்படியாகில ஒரு பாவத்தை செய்யணும்னு அந்த இச்சை அடக்க முடியாது. ஆவியின் கனிகளிலே ஒன்பது, அவைகளில இச்சை அடக்கம் ஒன்று. ஞானம் வந்தா இச்சை அடக்கம் வரும். ஞானம் இல்லாதவன் தான் இச்சை அடக்கத்தை அடக்காமல் பாவத்தில் விழுகிறான். அப்போ ஞானம் வந்த உடனே இச்சை அடக்கம் வரும். அந்த இச்சை அடக்கத்தோட பொறுமை வரும். பொறுமையோடு கூட தேவ பக்தி வரும். தேவ பக்தி வந்தா சகோதர சிநேகம் வரும். சகோதரனை யாரும் பகைக்க மாட்டாங்க, சகோதரனை நேசிப்பாங்க, சகோதரர்களை அணைத்துக் கொள்வாங்க, சகோதரர்களுக்கு கூட அன்பா இருப்பாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, இவைகளை கூட்டி வழங்குங்கள், இதை கூட்டி வாழுங்கள், இதை கூட்டி உங்க வாழ்க்கை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு அற்புதமாக. ஆகவே கூட்டுதல், அடிஷன், கூட்டிக்கொள். எதை கூட்டிக்கொள்? அன்பை கூட்டிக்கொள், தேவ பக்தி கூட்டிக்கொள், இச்சடக்கத்தை கூட்டிக்கொள், பொறுமையை கூட்டிக்கொள், ஞானத்தை கூட்டிக்கொள், விசுவாசத்தை கூட்டிக்கொள். கூட்டு உன்னுடைய வாழ்க்கை அது ரொம்ப அழகாக இருக்கும். உன்னை வாழ்ந்திருக்க செய்யும், தேவனுக்கு பிரியமா இருக்க செய்யும். அற்புதமான ஒரு வார்த்தை இந்த ரெண்டு பேதுரு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல நாம் இவைகளை கூட்டி வழங்க வேண்டும். அப்படி இல்லைன்னா குருடனா இருப்போம். கண் சொருகி போன குருடன், குருடனா இருப்போம், பகஞ்சனா இருப்போம், பாவத்துக்குள்ளா இருப்போம்.
ஆண்டவருடைய வருகையில கைவிடப்படுவோம். இவைகளை கூட்டி வழங்குங்கள் என்று வேதம் நமக்கு அருமையாக சொல்லுகிறது பாருங்க. இன்னமாக இரண்டாவதாக கழித்தல். இரண்டாவதாக அற்புதமான ஒரு பாடம், கூட்டி வழங்குங்கள் இவைகளை. இரண்டாவதாக கழித்தல். கழித்தல் என்றால் காலை நேரத்துல உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடாது. அல்லது கணக்குல ரெண்டுல ஒண்ணு போனா என்னப்பா எத்தனைக்குது? ஒண்ணுதான் கடுக்கு. அஞ்சுல ஒண்ணு போனா நாலு கடுக்கு அப்படின்னு இந்த கழித்தல் அந்த இடத்துக்கு நீங்க ஞாபகம் வந்தாலும் போகாதீங்க, பைபிளுக்குள்ள வாங்க. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் அற்புதமான இருபத்தி ரெண்டு வசனங்கள். அந்த அதிகாரம் முழுவதுமே கழித்தல். எவைகளெல்லாம் கழிக்கணும் கவனிங்க. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வாக்கியங்கள். கழித்தல், எவைகளை கழிக்கணும்? கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ள இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ள கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் அவர்கள் கேட்டுக்கெதுவான வேத பொருட்டுகளை தந்திரமாய நுழைய பண்ணி தங்களை கிரயத்து கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசை உள்ளவர்களாய் தந்திரமான வார்த்தைகளை வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக்கி வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்தேராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பிவிடாமல் அந்தகார சங்கிலினால கட்டி நரகத்துல தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களா ஒப்பு கொடுத்து பூர்வ உலகத்தையும் தப்பிவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ள அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜல பிரவாளத்தை வர பண்ணினே சோதோம் கொமோரா என்னும் பட்டன் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவுத்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்துல அவபக்தியா நடப்பவர்களுக்கு அவைகள் திருஷ்டாந்தங்களாக வைக்கப்பட்டது. அக்கிரமக்காரருக்குள்ள வாசமா இருக்கையில் வாசமா இருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையினால் வருத்தப்பட்டு நாள்தோறும் தன்னுடைய இருதயத்துல வாதி ஆஹ் இருத நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம அக்கிரமங்களை கண்டு கேட்டு நீதி உள்ள தன்னுடைய இருதயத்துல வாதிக்கப்பட்டு நீதிமானாகிய லோத்தை அவர்கள் அவர் ரட்சித்திருக்க கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை என்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க நியாய தீர்க்கவும் நாளுக்கென்று வைக்கவும் அறிந்திருக்கிறான். விசேஷமாக அசுத்த இச்சையோடோ மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டு பண்ணுகிறவர்களாய் அப்படி செய்வா அப்படி செய்ய அசட்டு பண்ணுகிறவர்கள் அப்படி செய்வார். இவர்கள் துணிகரக்காரர், அகங்காரிகள், மகத்துவங்களை தூசிக்கிற அஞ்சா அஞ்சாதவர்கள், அதிக பலனை வல்லமையுடைய தேவ தூதர்கள் மூலமாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாக குற்றப்படுத்த மாட்டார்கள் மாட்டார்களே. இவரு இவர்களே பிடிப்பட்ட பிடிக்கப்படுவதற்கு உண்டான புத்திய புத்தியற்ற மிருக ஜீவன்களை போல தங்களுக்கு தெரியாதவைகளை தூசித்து தங்கள் கேட்டு கேட்டிலே கெட்டழிந்து அநீதித்தின் பலனை அடைவார்கள். இன்னும் வாசிக்கலாம் வாங்க. ஆஹ் இவர்கள் ஒரு நாள் இன்ப வாழ்வை ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கரைகளும் இலட்சிகளுமாயிருந்து உங்களோட விருந்துண்ணுகையில் தங்கள் வஞ்சனை வஞ்சனைகளில் உல்லாசமா வாழ்கிற வாழ்கிறவர்கள், உபச்சார மயக்கத்தால் நிறைந்தவர்களும் பாவத்தை பாவத்தை விட்டு ஓயாதவர்களுமா இருக்கிற கண்கள் உடையவர்களுமா கண்கள் கண்கள் உடையவர்கள் உறுதியில்லாத ஆத்த மக்களை தந்திரமா பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்துடைய சாபத்தின் பிள்ளைகள், செமையான வழியை விட்டு தப்பி நடந்த பெரிய பெயோரியன் குமாரனாகிய பிலேயாமின் வழியில பின்பற்றி போனவர்கள். அவன் அந்நிதித்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தை நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டு பேசாத மிருகம் மனுஷர் பேச்சை பேசி தீர்க்கதரிசனுடைய மதிக்கேட்டை தடுத்தது. இவர்கள் தண்ணீர் இல்லாத கிணறுகளும் சுயல் காற்றினால் அடியுண்டு ஓடுகிற மேகங்களுமா இருக்கிறார்கள். என்றென்றைக்கும் உள்ள காரியங்களை இவர்களுக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. வஞ்சகமான நடுக்கர்களிடத்திலிருந்து அரிதாய் தப்பி தப்பினவர்களிடத்தில் இவர்கள் அகந்தையான வீண் வார்த்தைகளை பேசி மாம்ச இச்சைகளினாலே காம விகாரங்களினால் அவர்களை தந்திரமா பிடிக்கிறார்கள். தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்து அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள். எதினால் இதனால் எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டு இருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டு இருக்கிறானே. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்களும் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின்னிலைமையும் முன்னிலைமையிலும் கேடுள்ளதா இருக்கும். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்து தங்களுக்கு ஒப்பிக்கப்பட்ட அசுத்த பரிசுத்த கற்பனை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அதி அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாய் இருக்கும். நாய் தான் தக் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றில புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. நீங்கள் இவர்களெல்லாம் கழிக்க வேண்டும். அதுக்காக தான் அந்த அதிகாரம் முழுவதும் நான் வாசித்தேன். யாரை கழிக்க வேண்டும்? கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள போதகர்களை, பாவம் செய்த தூதர்களை விடவில்லை ஆண்டவர். அவர்களையும் சங்கிலினால கட்டி நரக ஆக்கினுக்குள்ளாக நரகத்துல தள்ளி நியாய தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் தப்பு விடாமல் அப்படிப்பட்ட பாவம் செய்கிறவர்களை, பாவ எச்சை, பொருளாசை, ஆ தந்திரமான வார்த்தைகள், வீணான வார்த்தைகள். சோதோம் கொமோரா பட்டணம் பாவம் செய்தவர்களை விட்டு விடவில்லை. ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண், ஆண் புணர்ச்சிக்காரராய் பாவத்தோடு பாவத்தை கூட்டிக் கொண்டவர்கள், அதை கழிக்க வேண்டும். நாம் அந்த பாவ செயல்களை கழிக்க வேண்டும். சோதோம் கொமோரா பட்டணத்தை கழிக்க வேண்டும். லோத்து இருதயத்திலே நீதிமானாக்க வாதிக்கப்பட்டான். நோவா நாட்களில கூட ஜனங்கள் கீழ்ப்படியாம உலகம் ஜலப்பிரவாளம் வர்ற அளவுல அவருடைய பாவம், காம விகாரம், தேவனுக்கு விரோதமாக அவருடைய இருதயத்துக்கு விசனமாய் இருந்ததாம். அவைகள் எல்லாம் பாவ சாபங்கள், கீழ்ப்படியாமைகள், அறியாமைகள், வீண் வார்த்தைகள், பொருளாசைகள், பண ஆசைகள், இவைகள் எல்லாம் கழிக்க வேண்டும். உங்கள் சரீரத்தில் உண்டு பண்ணுகிற பொருளாசை, காம விகாரம், மாம்ச இச்சைகள், இவைகளெல்லாம் நீங்கள் கழிக்க வேண்டும் என்று கொலோசெயர் மூன்றாம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது நாம் பார்க்கிறோம். இங்கே செம்மையான வழியை விட்டு வழி விலகி பண ஆசை, பொருள் ஆசை, பிலேயாம் தீர்க்கதரிசி அப்படிப்பட்ட எண்ணங்கள் சிந்தனைகளை விட்டு விலக வேண்டும். நாய் தான் கக்கினதை தின்னும், அதை கழித்து வர வேண்டும். நாம் பன்றி குளிப்பாட்டினா கூட எவ்வளவுதான் வெள்ளைய குளிப்பாட்டினாலும் மீண்டும் அந்த அசுத்தம் அந்த பாத்ரூம்ல அசுத்தமான காரியத்தை போய் தின்னும், அசுத்தத்தை தின்னும். நாய் தான் கக்கினதையும் பன்றி தான் குளிப்பாட்டின பிற்பு மறுபடியும் போய் சேற்றில பொல பொருளது போல நீங்கள் அவைகளை கழிக்க வேண்டும். பீடி அடிச்சீங்க, சிகரெட் அடிச்சீங்க, உபச்சாரம் பண்ணீங்க, வேசித்தனம் பண்ணீங்க, திருடனீங்க, வட்டிக்கு பணம் விட்டீங்க, அநியாயம் செய்தீங்க, அக்கிரமம் செய்தீங்க, பாவத்தை பாவத்தோடு கூட்டி கொண்டீங்க. ஆனா அவைகள் எல்லாம் விட்டு ஆண்டவருக்குள்ள வந்தீங்க. வந்து மறுபடியும் அதே தொழில், பழைய குருடி கதுவை திரடி என்ற பழமொழியின்படி நாய் தான் கக்கினதை, பன்றி தான் கழுவப்பட்டதை மறுபடியும் போகிற வண்ணமாக நீங்கள் போகக்கூடாது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் அவைகளெல்லாம் கழித்து கூட்ட வேண்டியது விசுவாசம், தேவ பக்தி, அன்பு, ஞானம், இச்சை அடக்கம், தேவ பக்தி, சகோதர சிநேகம், விசுவாசம், இவைகளை கூட்டி வழங்கணும். ஆனா இவைகளை கழிக்க வேண்டும். அநியாயமாக, அக்கிரமாக, பாவத்தோடு பாவத்தை கூட்டி வாழ்ந்து சோதோம் கொமோரா பட்டணம் அழிஞ்சது. நோவா நாட்கள் இருந்தவர்கள் அழிஞ்சார்கள். ஆண்டவர் நியாய தீர்ப்புக்காக தேவதூதர்களை வைத்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. நாம் பாவத்தை கழிக்க வேண்டும். நம்முடைய சுபாவ கிரிகள் அசுத்தமான கிரிகள், அசுத்த பார்வை, அசுத்த பேச்சுகள், அசுத்தமான நற்கிரிகள், துர்க்கிரிகள், சாரி அசுத்தமான துர்க்கிரிகள், இவைகளெல்லாம் கழிக்க வேண்டும். நேர்மையாக, உத்தமனாக, நீதிமானாக, உண்முள்ளவனாக கர்த்தருடைய சமூகத்துல அவைகளெல்லாம் கழித்து சுகமாக்க வேண்டும். காலையில் எழும்புன உடனே முகத்தை கழுவுகிறோம், பல்ல வளர்க்குறோம், பிரஷ் போட்டு மறுபடியும் டாய்லெட் போகிறோம், ஆ லெட்டின் போகிறோம். இவைகளெல்லாம் அசுத்தங்களை நம்ம சரீரத்திலிருந்து கழித்து நல்லா வெந்நீர்னால சோப்பு போட்டு, ஆ கோ என்னது பேஸ்ட் போட்டு இல்லைங்களா, இவைகளெல்லாம் சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி மீண்டும் மனிதர்கள் அழகாக நேர்த்தியாக இருக்கிறத பார்க்கிறோம். சுத்தமாக அவைகளெல்லாம் கழித்து பிற்பாடு மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறத பார்க்கிறோம். கூட்டுறவைகள் கூட்ட வேண்டும், அடிஷன். அவைகளை கழிக்க வேண்டியது கழிக்கணும். எவைகளை என்றால் சப்கிரேஷன் கழிக்க வேண்டும், சப்கிரேஷன். மீண்டுமாக மூன்றாவதாக நாம் எவைகளை என்றால் பெருக்க வேண்டும், மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளை. உங்களுக்கு தெரியும், ஆதி ஆகமத்தில் ஆண்டவர் மனுஷனை உண்டாக்குற பொழுது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, தேவன் நமது சாயலாக நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக உண்டாக்கி அவர்களை ஆணும் பெண்ணுமாக உருவாக்கி தேவ சாயலாக உருவாக்கி ஆதாம் என்று பெயர் வைத்து ஏவாள் என்று பெயர் வைத்து அவர்களை நோக்கி நீங்கள் பலுகி பெருகி மல்டிப்ளே, நீங்கள் பலுகி பெருகி நீங்க பூமியை நிரப்பி அதை நீங்க ஆண்டு கொள்ளுங்க. நீங்க தான் ரூல் பண்ணணும், நீங்க தான் ஆளுகை செய்யணும், நீங்க தான் மல்டி மல்டிப்ளே ஆகணும். சந்ததிகளை உருவாக்க சொன்னார். இன்றைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? சந்ததி உருவாக்கத்துல இருக்கிறீங்களா அல்லது சங்கடமா இருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க என்பதை குறித்து சிந்திக்க வேண்டும். எவைகளை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டுமா, அவைகளை நாங்கள் பெருக வேண்டுமா? ஆ ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை கவனிங்க. ரெண்டு பேதுரு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் அவர் அறிகிற அறிவிலும் வளருங்கள், மல்டிப்ளை. அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. இந்த ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் வசனம் ரொம்ப எட்டாம் வசனம் பாருங்களேன். இவைகளுக்கு இவைகள் உங்களுக்கு உண்டாகி பெருகினால், இவைகளுக்கு உண்டாகி இவைகள் உங்களுக்கு மல்டிப்ளை ஆனா, மல்டிப்ளிகேஷன், நீங்கள் திருப்தி அடைவது, பெருகுவது, இன்னும் அதிகமாக விருத்தி அடைவது.
எவைகளில் என்றால் தேவ கிருபையில. கீழே நீங்களை வாசிக்கல, கர்த்தருடைய நாள் வருகிறது. அந்த வருகையில நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அந்த வருகையில நீங்கள் கைவிடப்படக்கூடாது. அந்த வருகையில நீங்கள் யார் என்று சொல்லக்கூடாது. ஆண்டவர் ஆண்டவரே எங்களை கதவை திறங்க அப்படின்னு சொன்னா உங்களை நான் அறியேன் என்று சொல்லக்கூடாது. ஆயத்தமா இருந்தார்கள் ஐந்து புத்தியுள்ள கன்னிகைகள். புத்தில்லாத ஐந்து பேர் ஆயத்தமா இல்லை, எடுத்துக்கொள்ளப்படவில்லை. பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்யாதவன் எவனோ அவன் பரலோகத்துல பிரவேசிப்பதில்லை. ஆண்டவருடைய வார்த்தையின்படி செயல்படும் போதுதான் பரலோகராஜா நமக்கு. ஆகினாலதான் ஆண்டவருடைய வருகையில நீங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லப்படுகிற பாருங்களேன். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடினால கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவர் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம் மேல் நீடிய பொறுமையா இருக்கிறார். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து வாசிக்கிறோம், பத்தாம் வசனம் கவனியும். கர்த்தருடைய நாள் இரவுல திருடன் வருகிற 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 விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி பூமி அதில் கிரிகளும் எரிந்து அழிந்து போவோம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடினாலே நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்க தேவ பக்தி உள்ளவர்களா இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமா வருகிற வருகிறபடிக்கு வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாள்ல வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உரிந்து உருகி போகும். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமா இருக்கும். நீ புதிய வானங்களும் புதிய பூமியை உண்டாகும் உண்டா உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, நீங்கள் இவைகள் வர காத்திருக்க நீங்கள் கரையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படியாக ஜாக்கிரதையாயிருங்கள். மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினால இப்படிப்பட்டவைகள் எழுதியிருக்கிறான். ஆண்டவர் வருகிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய பக்தியை கூட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் கரையற்றவர்களாய் குற்றமில்லாதவர்களாய் கரையில்லாதவர்களாக நீங்கள் பெருக வேண்டும். பிழை இல்லாதவர்களாக நீங்கள் பிழையற்றவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பரிசுத்தமுள்ளவராக இருக்க வேண்டும். பரிசுத்தத்துல பெருக்கும், ஆண்டவருடைய கிருபையில பெருக்கும். ஆ பிழையில்லாம குற்றமற்றவனாக, நீதிமானாக, உத்தமனாக, உண்முள்ளவனாக, சாட்சி உள்ளவனாக, பரலோகத்துக்கு தகுதி உள்ளவனாக உன்னுடைய பெருக்கம் இருக்கும். பணத்தில் அல்ல, குணத்தில் இருக்கணும். துர்க்கிரியில் அல்ல, நற்கிரிகள் இருக்கணும். அன்பில் இருக்கணும், ஐக்கியத்தில் இருக்கணும், ஜபத்தில் இருக்கணும், வேத வாசிப்பில் இருக்கணும். ஆண்டவருடைய பணி செய்கிறதுல காரியங்கள் இருக்கணும். சபை கூடி வருவதில் காரியங்கள் இருக்கணும், ஊழியத்தில் இருக்கணும்.
உபத்திரமாக அல்ல, ஊழியத்தில் இருக்கணும், உண்மை உண்மையில இருக்கணும். மோசே என் வீட்டுல எங்கே உண்மையுள்ளவன், கர்த்தர் உண்மையுள்ளவர்களை ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிறார். யோபு அவன் நீதிமான், உத்தமன், சன்மார்கன், துன்மார்க்கத்துக்கு விலகி இருக்கிறவன், ஒரு நீதிமான். அவனை போல நீதிமான் உலகத்தில் யாரும் இல்லை. மோசே சாந்த குணம் உள்ளவன், அவனை போல பூமியில ஒருவனும் இல்லை. பவுலானவர் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், பக்குவப்பட்டார், பக்குவப்பட்டார். ஆண்டவரை போல என்னை பின்பற்றுங்கள் என்று பக்குவப்பட்டார். அந்த அளவுல அவருடைய பக்குவம் இருந்தது. யோபனுடைய ஒரு தீமோத்தேயு போல, ஒரு தீத்தோ போல, ஒரு அப்பொல்லா, ஒரு பிரிஸ்கில்லா, ஒரு அக்கில்லா. அற்புதமாக எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் எவைகளை பெருக்க வேண்டும், எவைகளை நாம் கூட்ட வேண்டும், எவைகளை நாம் கழிக்க வேண்டும், எவைகளிலே நாம் இருக்க வேண்டும் என்பது குறித்து கடைசியாக ஒரு வாக்கியத்தை நாம் படித்துக் கொள்ள வேண்டும், வகுக்க வேண்டும் இல்லைங்களா? வகுத்தல். இந்த வகுத்தல் என்ற காரியத்துல வகுத்தல், பகுத்தல், அதுக்கு மாறாக ஒரு வாக்கியத்தை வாசிக்கலாம். ரெண்டு பேர் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதின பதினைந்தாம் வசனத்துல, நீ வெக்கப்படாத ஊழிக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமா பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையார். பகுக்கிறவனாய் வகுக்கிறவனாய் உத்தமனாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில எவைகளை நாம் கூட்டி வாழ வேண்டும், எவைகளை நாம் கழித்து வாழ வேண்டும், எவைகளை நாம் பெருக்க வாழ வேண்டும், எவைகளை நாம் பகுத்து வகுத்து போதித்து வாழ வேண்டும் என்பது குறித்து ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம், இவைகளிலே கூட்டல் கழித்தல் பெருக்கல் என்ன அருமையான ஒரு வார்த்தை. அவ அவண்ணமாகவே எவைகளை நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும், எவைகளை நாம் கழித்து விட வேண்டும், நீக்கிவிட வேண்டும், எவைகளை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து அருமையான ஒரு வார்த்தையை நாம் வாசித்தோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனங்களும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.